Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அஜித்தோட Vidaamuyarchi படத்தினுடைய அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருந்தது. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பல்வேறு விதமான கருத்துக்கள் அந்த ட்ரெய்லர் பற்றி வந்துட்டுருக்கு. ஒரு ரெண்டரை நிமிஷம் ஓடுற ட்ரெய்லர் அது. அதில் வந்து பரபரப்பாக ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிற ஒரு கருத்தை பலரும் முன் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ட்ரெய்லர் ரொம்ப ஸ்டைலிஷாக கட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் வந்த அஜித் படங்களிலேயே இவ்வளோ ஸ்டைலிஷான கிளாஸான ஒரு ட்ரெய்லர் வந்து இதுதான் முதல் முறை அப்படின்னு நினைக்கிறேன். காரணம், இந்த படம் வந்து ஒரு ஹாலிவுட் படத்தினுடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னாங்க, பிரேக் டவுன்ற படத்தோட இன்ஸ்பிரேஷன்னாங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க பிரேக் டவுனோட ஒரு ரீமேக்காக இல்லாமல் அதோட பாதிப்போட உருவாக்கப்பட்ட இந்திய தன்மையோட உருவாக்கப்பட்ட ஒரு படம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. காரணம், இந்த படத்தில் காதல் இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, ஒரு அந்த இதெல்லாம் கலந்த ஒரு த்ரில்லராக இந்த படத்தை வந்து மகிழ் திருமேனி உருவாக்கியிருக்கார் அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது புரிய வருது. அஜித் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷம் அவங்க வந்து படங்கள் இல்லாமல் காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த சூழலில் இப்படி ஒரு ஸ்டைலிஷான படம் வரும்போது அவர்களுக்கு அது உண்மையிலேயே மிகப்பெரிய உற்சாகமாக அமைவதற்கான வாய்ப்பு தான் அதிகம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, Vidaamuyarchi பிப்ரவரியில் வருது ஆறாம் தேதி, அதே போல் அதுக்கு அடுத்த ஒரு மாதம் கழித்து ஏப்ரல் பத்தாம் தேதியே வந்து Good Bad Ugly வருது. ஸோ இந்த இரண்டு படங்களுக்கும் இடையில் அதிகபட்ச ஐம்பது நாள் கூட இல்லை. அதனால் படத்தினுடைய வசூல் பெரிய அளவில் பாதிக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சிலர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு நான் அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் தெரியுது. ஏன்னா Vidaamuyarchiக்கு நிச்சயமாக நல்ல வரவேற்பு இருக்கும், மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் குட் பேட் அக்லியை வந்து அவங்க வேற லெவலில் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படம் கிளாஸாக இருக்கும் அப்படின்னா அது வந்து மாஸ் அதோட உச்சமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. ஸோ இரண்டு படமும் இருவேறு ஜானர், இரண்டு வேறுபட்ட களங்கள். அதே போல் இரண்டு படத்துக்குமே வந்து அத்தனை வித்தியாசம் காட்டியிருக்காரு அஜித். அதனால நிச்சயமாக வந்து இரண்டு படங்களுமே ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக அமையும், அமையணும். ஏன் வந்து ஒரு படம் நல்லா போகணும் இன்னொன்று நல்லா போகக்கூடாதுன்னு நினைக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அஜித் மாதிரியான ஒரு ரசிகர்களை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும், எல்லை மீறக்கூடாது அப்படின்னு எப்பவும் வந்து பல பேர் நினைப்பாங்க. அஜித் இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை, அவர் பாட்டுக்கு அவர் ரேஸு அல்லது சினிமா அல்லது சினிமா ஈவெண்ட்டு கூட கலந்துக்க கலந்துக்காம போயிடுறாரு அப்படின்லாம் வந்து சிலர் சொல் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. அவரை மாதிரி வந்து எப்போதும் ஒரு கண் அப்படின்றல்ல, எப்பவும் வந்து தன் ரசிகர்கள் மீது ஒரு கண் வச்சுக்கிட்டே இருக்கார், எப்போதும் தன் தொழில் மீது ஒரு கண் வச்சுக்கிட்டே தான் இருக்காரு. அதில் ரொம்ப தெளிவாக அவர் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அதனால அப்படிப்பட்ட ஒரு நடிகருக்கு, அதுவும் வந்து யாரோடும் போட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் படம் வருது, நல்லா இருந்தால் ரசிங்க, நல்லா இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் ரசிக்கலனாலும் எனக்கு உங்கள் மேலே எந்த கோபமும் இல்லை அப்படின்னு சொல்லுகிற ஒரு நடிகருக்கு நிச்சயமாக வந்து அடுத்தடுத்து இரண்டு படங்கள் வர்றது நல்லது தான். இந்த இரண்டு படங்களுமே மிகப்பெரிய அளவுக்கு வசூலை குவிக்கிற படங்களாக அமையணும் அப்படிங்கிறது தான் சினிமாவை நேசிக்கிற ஒவ்வொருத்தருடைய பார்வையாக இருக்கும். இதில் குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் அது ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு கோடை கொண்டாட்டம் மாதிரி அந்த படம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த படத்தினுடைய தோற்றம், அந்த படத்தினுடைய அந்த தன்மை, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு கொண்டாட்டத்துக்குரிய படமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால எந்த வகையிலும் அஜித்துடைய இந்த இரண்டு படங்களின் வசூலும் பாதிக்காது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். கண்டென்ட்டு நல்லா இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கண்ணை மூடிட்டு வந்து உடனே எல்லாத்தையும் வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. கண்டென்ட் ரொம்ப முக்கியம். நமக்கு இந்த மகிழ் திருமேனி இதை மேக் பண்ண விதம், இதை உருவாக்கின விதத்தை பார்க்கும்போது இது நிச்சயமாக ரசி ரசிக்கத்தக்க ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு தெரியுது. அந்த பக்கம் வந்து Good Bad Ugly ஏற்கனவே அஜித்தே இம்ப்ரெஸ் ஆகி நடிக்க ஒப்புக்கிட்ட கதை. அதே போல் அதில் அவருக்கு மூன்று விதமான கெட்டப்புகள் அப்படின்னும் போது அது வேறு விதமான ஒரு அனுபவத்தை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த Vidaamuyarchiயோட ட்ரெய்லருக்கு கிடைச்சிருக்கிற வரவேற்பு இன்னொரு பேசு பொருளாக இருக்குது. அந்த பக்கம் Superstar Rajinikanth அவர்களுடைய அந்த Jailer two அதனுடைய டைட்டில் டீசர் இருக்கு, அதுக்கு வந்து அமோகமான வரவேற்பு எல்லா பக்கமும் எல்லா மொழிகளிலும், தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம், அதே போல் ஹிந்தி, தெலுங்குலையும் ஹிந்திலையும் கிட்டத்தட்ட தமிழுக்கு இணையாக தான் வந்து அந்த படத்துக்கான வரவேற்பு இருக்குது. கன்னடத்தில் ரிலீஸ் ஆயிருக்கான்னு தெரில, நான் தெலுங்கு ஹிந்தி மட்டும் சொல்கிறேன். அதே போல் நீங்கள் இந்த மேக்கிங் வீடியோன்னு ஒன்று விட்டாங்க பாருங்கள், Jailer two மேக்கிங் வீடியோ. அதாவது பல அந்த வன் வன்மம் பிடித்த, வக்கரம் பிடித்த, வாய்க்கு வந்ததெல்லாம் உளறுகிற சிலருக்கான பதிலடியாக அதை ரசிகர்கள் எடுத்துக்கிட்டாங்க. பட் Sun Pictures வந்து அந்த மேக்கிங் வீடியோவை என்ன காரணத்துக்காக விட்டாங்கன்றது நமக்கு இப்பயும் தெரியல. ஆனால் சரியான நேரத்தில் விட்டாங்க. அது பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அதுக்கு. அதுலேயே வந்து அந்த மேக்கிங் வீடியோவிலிருந்தே வந்து ஒரு ஹுக்கும் ரீலோடட்னு சொல்லிட்டு இந்த ஹுக்கும் பாட்டை வேற திரும்ப விட்டுருக்காங்க. அதுவும் வந்து இப்பயே ஒன் மில்லியன், அது ரிலீஸ் ஆகி ஒரு ஒரு சில மணி நேரம் கூட ஆகலை, அது ஒன் மில்லியன் நெருங்க போகுது. இப்படி இந்த பக்கம் ரஜினியினுடைய டீசரு, மேக்கிங் வீடியோ, அதிலிருந்து ஒரு ஏற்கனவே வந்த பாட்டு அது, அதை ரீலோடட் வெர்ஷன் விடுறாங்க. அது இப்படி எல்லாமே வந்து பரபர பரன்னு அப்படி தீயா பரவுது, வைரல்ன்றாங்களே, அது என்ன அர்த்தம் அப்படிங்கிறத இந்த படங்களுடைய இந்த வீடியோக்கள் ஓடுற விதத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு இந்த பக்கம் அப்படின்னா இந்த பக்கம் அஜித்துடைய இந்த Vidaamuyarchi ட்ரெய்லருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. வெளியான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்த வீடியோவும் ஒரு சாதனையை படைச்சிருக்கு. இதுவரைக்கும் அஜித் படத்தினுடைய எந்த ட்ரெய்லருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய வரவேற்பு அந்த ட்ரெய்லர் கிடைச்சிருக்கு. பத்து மில்லியனுக்கு மேலே அது பார்வைகளை பெற்றிருக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பாசிட்டிவாக நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் மட்டும் இல்லை, ரசிகர்கள் மத்தியில் ஒரு அந்த அது அது லாங் ரன்ல ஓடி முடியிற வரைக்கும் வந்து நல்ல வசூலோட Vidaamuyarchi ஓடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அஜித்தோட இந்த அண்மை காலத்தில் வந்து பேட்டிகள் வந்து இன்னொரு பக்கம் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா அவர் வந்து அந்த இது இது கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு அவர் மீடியாவை பார்த்து. அதே போல் இந்த பேட்டின்னு சொல்லிட்டு யாருக்கும் கொடுத்ததில்ல. ஒருத்தருக்கு கொடுத்தா இன்னொருத்தருக்கு க கஷ்டமாக இருக்கும், நமக்கும் கொடுங்கன்னு வந்து கேட்பாங்க. எல்லாருக்கும் கொடுத்த கொடுக்க ஆரம்பிச்சேன்னாக்கா இப்போ இருக்கிற மீடியா யுகத்தில் வந்து ஒரு வருஷம் கூட ஆகிடும். அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ பேரும் பேட்டின்னு வந்து நிற்பாங்க. எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு தான் அவர் பேசாம விட்டார். அது மட்டும் இல்லை, மீடியாவில் கேள்வின்னு கேட்டால் உடனே அது வந்து வேற மாதிரி திருச்சி கொண்டு போயிடுறாங்க, பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்க. அப்படிங்கிறதுனால தான் அவர் பேட்டிகள் எதுவும் கொடுக்காம இருந்தார். ஆனால் துபாய் ரேஸுக்கு போகும்போது அந்த ரேஸில் கலந்துக்கிட்ட பிறகு இவரை பார்க்க வந்த ஆயிரக்கணக்கான ரசிகர்கள், அதே போல் இவரது டீமுக்கு கிடைச்ச வரவேற்பு, அங்கு இவருக்கு கிடைச்ச வெற்றி, இதெல்லாம் வந்து அவரை அவருடைய மூடை வந்து மாற்றிருக்கு, அல்லது அவரை வேறு ஒரு அவருடைய மனநிலையை மாற்றிருக்குன்னு சொல்லலாம். அவருடைய விளைவு ஒரு இரண்டு மூன்று மீடியாக்களுக்கு வந்து அவர் பேட்டி கொடுத்திருந்தார். அதில் ஒரு மீடி ஒரு மீடியாவுக்கு மட்டும் கொஞ்சம் விரிவான பேட்டியாக கொடுத்திருந்தார். அதில் தான் தன்னுடைய மனநிலை என்ன, ரசிகர்களை பற்றி என்ன நினைக்கிறோம், ரசிகர்கள் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறோம், இது எல்லாத்தையும் வந்து அஜித் ரொம்ப வெளிப்படையாக பேசியிருந்தார். அதில் அது வந்து நிறைய பேர் வந்து என்ன இப்போ மட்டும் ஞானோதயம் வந்துருச்சு அவருக்கு, இப்போ இதெல்லாம் சொல்கிறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தெரியாத விஷயம் அல்லது அவங்க மறந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அஜித் வந்து வள அந்த அந்த வளர்ந்து கொண்டிருந்த காலகட்டம் இருக்குல்ல, இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகள் இருக்க அந்த கட்டத்திலேருந்தே வந்து அவர் இந்த மாதிரி மனநிலையில தான் இருக்காரு. ரசிகர்களை இப்படித்தான் இவர் இருக்கணும் அப்படின்னு அவரும் சொல்றாரு. எப்படி ரஜினி வந்து தன் ரசிகர்களை வந்து சுதந்திரமா அதே நேரம் உங்களுடைய கடமையில குறியா இருங்கப்பா, ஃபேமிலியை பார்த்துக்கங்க அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அதே போலத்தான் அஜித் தான் தன் ரசிகர்களை பார்த்து சொல்றாரு, நாங்கெல்லாம் நல்லா தான்டா வாழ்றோம், நீங்களும் வாழ கத்துக்கங்கடா, இந்த மாதிரி வந்து கோஷம் போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தெரியாதீங்க, குறிப்பா உங்க சண்டை வந்து எனக்கு ரொம்ப அதை பார்க்கவே பிடிக்கல அப்படிங்கிறார். தன்னுடைய ரசிகர்கள் போடுகிற சண்டை அவருக்கு மிகுந்த வருத்தத்தை, கோபத்தை, வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா அது மிக இல்லை. அதை எல்லாத்தையும் அவரால் வெளிப்படையாக சொல்ல முடியல. ஆனாலும் சண்டை போடாமல் இருந்தீங்கன்னா நான் சந்தோஷமா இருப்பேன், எங்க நாங்கெல்லாம் நல்லா தான் இருக்கோம், நீங்க எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க, எங்க பேரை சொல்லு, நீ வா நல்லா படம் பாரு, என்ஜாய் பண்ணு, அதுக்கப்புறம் போய் வீட்டை பாரு, அதை விட்டு ஏன்டா சண்டை போடுறீங்க அப்படின்னு செருப்பால் அடிச்ச மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை சொல்றேன்னா இணையத்துல இந்த ரசிகர்கள் அடிச்சுக்கிற அந்த சண்டை இருக்க பார்க்க சகிக்கல, படிக்க கூசுத, அந்த அளவுக்கு வந்து அவங்க மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. குறிப்பா வந்து விஜய் ரசிகர்களுடைய அந்த முட்டாள்தனமான அணுகுமுறை, மூர்க்கத்தனமான அணுகுமுறை, தற்குறித்தனமான அணு அணுகுமுறை இருக்கு, அதுக்கு வந்து ஒரு பக்குவமாக அஜித் சொன்ன ஒரு அட்வைஸ் தான் இது. இதை கேட்டவங்க திருந்திருவாங்கலாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ரசிகன் எப்படி இருக்கணும், ஒரு நடிகரின் ரசிகன் எப்படி எப்படிப்பட்ட பார்வையோடு இருக்கணுங்கிறதுக்கு அஜித் ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு. கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க.